ஹாய் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் நைன்டீன் நைன்டி த்ரீல ரிலீஸ் ஆன மேலைஸ்ன்ற ஒரு கிளாசிக்கல் ஹாலிவுட் மூவியை தான் பார்க்க போறோம். நான் நம்ம வீடியோல நிறைய தடவை சொல்லியிருக்கேன், என்னதான் இப்பெல்லாம் நூறு படம் ஆயிரம் கதையோட லட்சம் ட்விஸ்டோட வந்தாலும் கிளாசிக்கல் மூவியோட கதை களத்தையும் அவனுங்க வைக்கிற ட்விஸ்டையும் தலைகீழா நின்று தயிர் வடை சாட்டால அடிச்சுக்கவே முடியாதுங்க. படம் என்னமோ சிம்பிளா போயிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும், ஆனா திடீர்னு நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பார்க்காத ட்விஸ்ட் வச்சிருப்பானுங்க பாருங்க. அதெல்லாம் பார்த்தா நமக்கே சிலுத்து போயிடும். அப்படி ஒரு வேற லெவல் ட்விஸ்டடான கிளாசிக்கல் மூவியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதுலயும் கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்னு ஒன்று வரும் பாருங்க. இந்த இடத்துல இதுதான் நடக்க போகுதுன்றதை நம்மளால கணிக்கவே முடியாது. வாங்களேன், அப்படி எந்த இடத்துல என்ன ட்விஸ்ட் தான் வைக்க போறானுங்க, படத்துக்குள்ள போய் பார்த்துருவோம். படத்தை ஓபன் பண்ணா காலேஜ்ல கிளாஸ் முடிஞ்சு பசங்களா வெளியே வராங்க. அதுல ஒரு பொண்ணை மட்டும் துண்டா நமக்கு காட்ட அவ அவளோட சைக்கிள் எடுத்துக்கிட்டு அவளோட வீட்டுக்கு போறா. பொண்ணு வீட்டுக்கு போற சமயத்துல வீட்டுல இவளை தவிர வேற யாருமே இல்ல. அதோட இந்த பொண்ணு செல்லமா ரொம்பவே ஆசையா ஒரு பூனைக்குட்டி வளர்க்குறா போல. சோ இந்த பொண்ணு வீட்டுக்குள்ள போனதும், டேய் குட்டி பையா எங்கடா இருக்க, அக்கா உனக்கு சாப்பாடு போட வந்துட்டேன் பாரு அப்படின்னு பூனைக்காக சாப்பாடு எடுத்துக்கிட்டு வீட்டுல பூனை எங்கன்னு சுத்தி முத்தி தேடுறப்போ பூனை ஒரு சேரு கடியில இருக்கு. ஏண்டா வீட்டுல இம்மா இடம் இருக்கு, சேரு கடியில போய் என்னடா பண்ற, வெளியே வாடான்னு பூனையை நோக்கி இந்த பொண்ணு நெருங்கி நடந்து போயிட்டு இருக்க அங்க வச்சாங்க பாருங்க இந்த பொண்ணுக்கு ஒரு ட்விஸ்ட். பொண்ணு பூனைக்கு பக்கத்துல போனதும் அது வரைக்கும் இதே வீட்டுல இந்த பொண்ணுக்கு தெரியாம ஒளிஞ்சிருந்த யாரோ ஒருத்தவங்க கபார்னு இந்த பொண்ணுக்கு பின்னால வந்து இவளை லாக் பண்றாங்க. இதோட இங்க சீனை கட் பண்ணா பாதிக்கப்பட்ட இந்த பொண்ணை ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்டுக்காக அட்மிட் பண்றாங்க. ஒரு பக்கம் இந்த பொண்ணுக்கு சர்ஜரி நடந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் படத்தோட ஹீரோ பயங்கர பதட்டமா ஹாஸ்பிட்டல் ஓடி வராரு. ஏன்னா ஹீரோ ஒரு காலேஜ் ப்ரொஃபசர். இப்ப பாதிக்கப்பட்ட பொண்ணு ஹீரோவோட ஸ்டூடெண்ட். சோ தன்னோட ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்ற பயத்துல தான் அலறி அடிச்சுக்கிட்டு ஹீரோ ஓடி வராரு. இங்க வந்த ஹீரோ அங்க இருந்து ஒரு லேடி காப்பை பார்த்துட்டு ரெண்டு பேருக்குள்ள ஏற்கனவே பழக்க வழக்கம் இருக்கு. சோ ஹீரோ அவங்கள பார்த்ததுமே என்னதாங்க நடக்குதுங்க, எப்படிங்க இருக்கா அந்த பொண்ணுன்னு விசாரிச்சா என்னத்தப்பா சொல்றது, இதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னால உன் ஸ்டூடெண்டா இருந்த ஒரு பொண்ணை எவனோ ஒருத்தன் ரேப் பண்ணால அவனை கூட நம்மளால பிடிக்கவே முடியல பாரு, அவனே தான்ப்பா இந்த பொண்ணையும் ரேப் பண்ணிருக்கான். படுபாவி பையன் ரேப்பையும் பண்ணிட்டு போன பொண்ணை கொலை பண்ண மாதிரி இந்த பொண்ணையும் கொலை பண்ண பாத்திருக்கான். ஆனா எந்த சாமி பண்ண புண்ணியமோ தற்சமயத்துக்கு அந்த பொண்ணோட உயிர் போல. ஆனா பொண்ணு ரொம்பவே சீரியஸா இருக்கா, சர்ஜரி போயிட்டு இருக்கு, என்ன ஆகுதுன்னு பாப்போமே அப்படின்னு லேடி காப் நடந்த விஷயத்தெல்லாம் ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருக்க. அந்த பக்கம் பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு ஆபரேஷன் நடந்துட்டு இருக்குல்ல, வேற ஒரு ஹாஸ்பிடல்ல இருந்து டிரான்ஸ்பர் ஆகி புதுசா இந்த ஹாஸ்பிடலுக்கு வந்த ஒரு டாக்டர் தான் ஆபரேஷன் பண்ண போறாரு. பொண்ணோட நிலைமை ரொம்பவே கிரிட்டிக்கலா இருக்கு. சோ இந்த டாக்டரை சுத்தி இருக்க நர்சஸா இருக்கட்டும் மீதி டாக்டர்ஸா இருக்கட்டும் எல்லாருமே இந்த பொண்ணோட பல்ச பார்த்துட்டு சொல்றாங்க, டாக்டர் இனிமேல் இந்த பொண்ணை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம், சோ இதை அப்படியே விட்டுருங்கன்னு. ஆனா புது டாக்டரோ இவங்க சொல்ற எதையுமே காதுல வாங்கல. அவரோட எண்ணம் செயல் சிந்தனை மொத்தமும் அந்த பொண்ணை எப்படியாவது காப்பாத்தணும்ன்றதுல மட்டும்தான் இருக்கு. சோ ஒவ்வொரு நிமிஷமும் அந்த பொண்ணோட பல்ஸ் எந்த அளவுக்கு குறையுதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி ஒவ்வொரு மருந்தையா அந்த பொண்ணோட உடம்புக்குள்ள இன்ஜெக்ட் பண்ணிட்டு இருக்க கடைசியா காப்பாத்தவே முடியாது செத்துருவான்னு சொன்ன பொண்ணை டாக்டர் அவரோட திறமையால காப்பாத்தி காட்டுறாரு. ஆபரேஷன் தியேட்டர் மொத்தமும் டாக்டருக்கு அப்ளாஸ் பண்ணுது. இதை முடிச்சிட்டு டாக்டர் அவரோட ரூமுக்கு வந்ததும் பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு விசாரிக்கிறதுக்காக ஹீரோ இங்க வந்தா இந்த இடத்துல தான் ரெண்டு பேருக்குமே ஒரு ஷாக்கு. ஹீரோவும் சரி டாக்டரும் சரி ரெண்டு பேருமே ஸ்கூல்ல ஒன்னா படிச்சவங்க. டாக்டரை பார்த்ததுமே ஹீரோ அடையாளம் கண்டுபிடிச்சிடுறாரு. ஆனா டாக்டருக்கு ஹீரோவை சரியா ஞாபகம் இல்ல. இருந்தாலும் ஒருத்தவன் வந்து நான் உங்க கூட தாங்க படிச்சேன், என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்டா, டேய் யாரா நீ, தள்ளி போடா நான் சொல்ல முடியும், முடிஞ்ச அளவு முட்டு கொடுத்து தானே ஆகணும். அதையே தான் டாக்டரும் பண்றாரு. ஓ நீங்களா ஜி, இந்த ஊர்ல தான் இருக்கீங்களா, நான் இன்னைக்கு காலையில தான் இந்த ஊருக்கு வந்தேன், சரி டைம் கிடைக்கிறப்ப பாப்போம் அப்படின்னு ஹீரோவை சமாளிக்க அடுத்து ஹீரோ அவர் மனைவியை மீட் பண்ண போறாரு. நம்ம அவ பேரை ஹீரோயின் வச்சுப்போமே. இதே ஹாஸ்பிட்டல்ல உடம்பு சரியில்லாம சில சின்ன பசங்க வருவாங்கல்ல, அவங்கள கேர்டேக்கரா இருந்து பாத்துக்கிற வேலையை அப்பப்ப ஹீரோயின் வாலண்டியரா வந்து பாத்துப்பா. சோ ஹீரோயின் இருக்க இடத்துக்கு போன ஹீரோ அவளை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் லிப்ட்ல கீழே இறங்கி வந்துட்டு இருக்கப்போ இதே லிப்ட்ல டாக்டரும் அவரோட ஹெட்டும் ஏறுறாங்க. ஏற்கனவே தான் ஹீரோவும் டாக்டரும் அறிமுகம் ஆயிட்டாங்கல்ல, அதனால ஹீரோ ஹீரோயின் கிட்ட இவன் பேர் தாமா டாக்டர், நானே இவனு ஸ்கூல்ல ஒன்னா படிச்சோம், ரெண்டு பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ்னு டாக்டர் அறிமுகம் பண்ணா பதிலுக்கு டாக்டரும் அவர் கூட இருக்க ஹெட் கிட்ட ஹீரோ அறிமுகம் பண்ணணும்ல. ஆனா அந்த ஆளுக்கு திடீர்னு ஹீரோவோட பேரே ஞாபகம் வரல. அப்படி இருக்கிறவன் எப்படி ஃப்ரெண்டா இருக்க முடியும்? இதனாலேயே ஹீரோயினுக்கு ஒரு காண்டு. சோ ஹீரோயின் டாக்டர் கிட்ட மூஞ்சி கொடுத்தே பேச மாட்றா. இப்படியே இவங்க ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம்னு பிரிஞ்சு போனதும் ஹீரோயினுக்கு இருந்த கடுப்புல யாருங்க அவன் நல்லா வெந்நீர்ல விழுந்த வெள்ளக்காக்கா மாதிரி இருந்துகிட்டு நீங்க அவனை ஃப்ரெண்டுன்றீங்க, ஆனா அவனுக்கு உங்க பேரே தெரியாத மாதிரி ஓவரா சீன் போடுறான், ஏதோ நீங்க இருந்தீங்கன்னு பார்த்தேன், இல்லனா அங்க நடக்கிறதே வேற அப்படின்னு கடுப்பெல்லாம் கொட்டினதுக்கு அப்புறம் சரி அதை விட்டு தள்ளுங்க, நீங்களும் ஒரு பக்கம் சம்பாதிக்கிறீங்க, நானும் ஒரு பக்கம் சம்பாதிக்கிறேன், ஆனா இதை வச்சு நம்ம வீட்டு பிளம்பிங் வேலையை நம்மளால பார்க்க முடியுதா, ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. பேசாம நான் ஒன்னு சொல்றேன் கேளுங்க, நம்ம வீட்டோட மேல் போர்ஷன் ஃப்ரீயா தானே இருக்கு, அங்க யாரையாவது உள் வாடகைக்கு விடலாம்ல அப்படின்னு ஹீரோயின் ஒரு ஐடியா கொடுக்குறா. ஹீரோவும் அதை பத்தி கன்சிடர் பண்றதா சொல்லிடுறாரு. ரைட்டுங்க, எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன், நைட் என்ன பிக்கப் பண்றதுக்கு நீங்க வரணும்ன்ற அவசியம் இல்ல, என் ஃப்ரெண்டு இருக்கால அந்த பொண்ணு, நான் அவ கூட வந்துடுறேன், நீங்க நைட்டு வீட்லயே ரெஸ்ட் எடுங்கன்னு ஹீரோயின் டாக்ஸியை பிடிச்சிட்டு போயிடுறா. இதோட இங்க சீனை கட் பண்ணிட்டு அப்படியே நைட்டுக்கு வந்தா ஹீரோ வீட்டு வாசல்ல ஒரு கார் வந்து நிக்குது. யாரோ எவரோன்ற சிந்தனையில தான் வீட்டுக்குள்ள இருந்தே ஜன்னல் வழியா யார் வந்திருக்காங்கன்றதை ஹீரோ பாத்துட்டு இருக்காரு. காரை விட்டு இறங்குறது ஹீரோயின். காலையில ஹீரோயின் என்ன சொல்லிட்டு போயிருப்பா, என் ஃப்ரெண்ட் அந்த பொண்ணு கூட நான் வீட்டுக்கு வந்துடுறேன் தானே சொல்லிருப்பா. ஆனா இப்ப ஹீரோயினை கூட்டிட்டு வந்து டிராப் பண்றது பொண்ணு இல்ல, ஒரு பையன். இதை பார்த்த ஹீரோவால கேட்காம இருக்க முடியல. சோ ஹீரோயின் வீட்டுக்குள்ள வந்ததுமே காலையில என்னமோ அப்படி சொன்ன, இப்ப வேற எவனோ வந்து உன்னை டிராப் பண்ணிட்டு போறான், யார் அவன் கேட்டுறாரு. ஹீரோ சந்தேகப்படுறாருன்றது ஹீரோயினுக்கு நல்லா புரியுது. சோ ஹீரோயின் எந்தவித ஒளிவு மறைவும் இல்லாம பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாலே என் அம்மா இறந்துட்டாங்கன்றது உங்களுக்கு தெரியும்ல, இறந்து போன என் அம்மாவோட லாயர் தாங்க இப்ப வந்துட்டு போனவன், என் அம்மா சாகுறப்போ சில சொத்துக்களை விட்டுட்டு போயிட்டாங்க, அது சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ்ல சைன் வாங்கலாம்னு நான் வேலை செய்யற இடத்துக்கு வந்தான், இவ்வளவு தூரம் வந்துட்டோமே அப்படியே உன்னை வீட்லயும் டிராப் பண்ணிடுறேன்னு சொன்னான், அவ்வளவுதான், மிச்சப்படி நீங்க சந்தேகப்படுற மாதிரி ஒன்னும் கிடையாது இப்படின்னு ஹீரோயின் நிலைமையெல்லாம் எடுத்து சொன்னதும் அப்புறம் என்ன, இரவு நேரம் மிளகா காரம் கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரி கஜகஜா குஜகுஜா பண்ணுவோம்னு ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் இவங்க ரூம்ல பகிரங்கமான ஆக்ஷன்ல இருக்கப்போ இவங்க வீட்டுக்கு எதிர் வீட்டுல இருக்க ஒரு குட்டி பையன் அவன் வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஜன்னல் வழியா இவங்க என்ன பண்றாங்கன்னு இவங்க ரூமையே குறுகுறுன்னு பாத்துட்டு இருக்கான். இது இன்னைக்கு நடக்கிறது இல்ல. அந்த சின்ன பையனோட அம்மா ஒரு நர்ஸ்.
டெய்லி நைட் ஆயிடுச்சுன்னா அவங்க நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போயிடுவாங்க. வீட்டுல தனியா இருக்க குட்டி பையன் ஜன்னல் வழியா ஹீரோ வீட்டை பாக்குறதே வழக்கமா போச்சு. இந்த குட்டி குசுமனாலேயே ஹீரோவுக்கு நிம்மதியும் போச்சு. ஆனா அவன் சின்ன பையன்றதுனால ஹீரோயின் ஒன்னும் அவனை பெருசா கண்டுக்கல. இதோட இன்னைக்கு நைட்டு முடிய அடுத்த நாள் ஹீரோவோட வீட்டுக்கு டாக்டர் வராரு. டாக்டர் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்காரு இல்லையா, சோ இது வரைக்கும் இவருக்கு தங்கறதுக்கு இடம் கிடைக்கல. இப்போதைக்கு இந்த ஊர்ல டாக்டருக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் ஹீரோ மட்டும்தான். அதனால ஹீரோவை கூட வச்சுக்கிட்டு வீட்டை தேடலாம் அப்படின்னு ஹீரோ கிட்ட உதவி கேட்கறதுக்காக தான் டாக்டர் வந்திருக்காரு. வந்த டாக்டரை ஹீரோ welcome பண்ணி அடுத்து இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு பாருக்கு போனதும் டாக்டர் அவரோட பிரச்சனையை சொல்றாரோ இல்லையோ, ஹீரோ முதல்ல இவரோட பிரச்சனையை புலம்ப ஆரம்பிச்சிடுறாரு. ரொம்ப நாளா ஹீரோயினுக்கு தீராத வயிற்று வலி ஒண்ணு இருக்கு போல. இதனாலேயே ஹீரோயினால பிரெக்னென்ட் ஆக முடியல. ஆனா ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் குழந்தை பெத்துக்கணும்னு ரொம்ப ஆசை. இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டணும்ன்றதுக்காகவே டாக்டர் டேவிட் லின்ஃபீல்ட்ன்ற ஒருத்தவர்கிட்ட ஹீரோயின் ரெகுலரா ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கா. ஆனா எந்தவித முன்னேற்றமும் இல்ல. இப்ப ஹீரோ உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறது ஒரு டாக்டர் கிட்ட தானே, அதுவும் செத்துருவான்னு சொன்ன பொண்ண உயிர் பழைக்க வச்ச டாக்டரு. இவரை விட பெரிய டாக்டருக்கு எங்க போக முடியும்? அதனால பங்கு, என் பொண்டாட்டிக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, ஏற்கனவே அவ வேற ஒரு டாக்டர் கிட்ட போயிட்டு இருக்கா, நீ ஓகே சொன்னேன்னு வையேன், இதுக்கப்புறம் உன்கிட்ட நான் அவளை அனுப்பி வைப்பேன் அப்படின்னு ஹீரோ உரிமையா உதவியை கேட்டதும், நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுல ஒன்னும் பிரச்சனை இல்ல பங்கு, ஆனா டேவிட் லின்ஃபீல்ட பத்தி நானே கேள்விப்பட்டிருக்கேன், அவரே ரொம்ப நல்ல டாக்டர் தானே, இன்னும் ரெண்டு மூணு தடவை உன் பொண்டாட்டி அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் போட்டோம், அப்புறமும் செட் ஆகலையா அப்ப என்கிட்ட அனுப்பி வை, நான் பாத்துக்கிறேன்னு டாக்டர் சொன்னதோட இந்த கான்வர்சேஷன் முடியுது. இதுக்கப்புறம் வீட்டுக்கு போன ஹீரோ ஹீரோயின் கிட்ட தூக்கி போட்டாரு பாருங்க ஒரு குண்டை. அது ஒண்ணும் இல்லமா, மேல் வீடு காலியா இருக்கு, யாராவது ஒருத்தவங்கள வாடகைக்கு விடலான்னு நீ சொன்னல, நான் கூட என் ஃப்ரெண்டு டாக்டர்னு ஒருத்தவனை உங்ககிட்ட அறிமுகப்படுத்துறேன் பாரு, நமக்கு ஹெல்ப் பண்ணா அவன் துடியா துடிக்கிறாமா, அப்படிப்பட்ட ஒருத்தவன் மேல் வீடுக்கு வாடகைக்கு வந்தான்னு வையேன் நமக்கு தானே நல்லது, சோ அவனை நைட்டோட நைட்டா நான் கிளம்பி வர சொல்லட்டமா அப்படின்னு ஹீரோ சொன்னதுதான் ஹீரோயின் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறா. டேய் எம்ஆர்பி ஓட்டாத எருமை பொம்மை, சும்மாவே இருக்க மாட்டியாடா நீ, எனக்கு அவனை பார்த்தாலே ஆத்திரமா வருதுடா, அப்படிப்பட்டவனை கூட்டிட்டு வந்து வீட்டுக்கு மேல வச்சு நான் டெய்லி அவனை பார்த்துட்டு இருக்கிறதா, யாரை கேட்டு முதல்ல இந்த முடிவு எடுத்த நீ, என்கிட்ட ஒரு வார்த்தையாச்சும் சொன்னியா அப்படின்னு ஹீரோயின் கத்திட்டு இருக்கும் போதே சிவ பூஜையில கரடி கணக்கா வீட்டுக்கு வெளியே டாக்டர் காலிங் பெல்ல அடிச்சிடுறான். இதுக்கப்புறம் என்னன்னு சண்டை போடுறது, ஹீரோ வாக்கும் கொடுத்துட்டாரு, அவனும் குடியேறதுக்கும் வந்துட்டான். ஒண்ணும் பண்ண முடியாம ஹீரோயின் ஆஃப் ஆயிடுறா. பட் டாக்டர் வீட்டுல குடியேத்தினதுனால இனி வரும் நாட்கள்ல இவங்க எவ்வளவு கஷ்டப்பட போறாங்கன்றது இப்ப இவங்களுக்கு தெரியல. இதுக்கு அடுத்த நாள் ஹீரோவோட ஆபீஸ்க்கு லேடி காப் வராங்க. ஒரு சீரியல் ரேபிஸ்ட் ஹீரோவோட ஸ்டூடெண்ட்ஸ்ல ரெண்டு பொண்ணுங்களை கற்பழிச்சு கொலை பண்ண பார்த்தான்ல, அது சம்பந்தமா ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு கேட்டுதான் வந்திருக்காங்க. ரெண்டு பொண்ணுங்களுமே ஹீரோவோட ஸ்டூடெண்ட்ஸ். அதுவும் அவங்க கரெக்டா காலேஜை முடிச்சிட்டு வீட்டுக்கு போய் தனியா இருக்க டைமிங்ல தான் சம்பவம் நடந்திருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம், அந்த பொண்ணுங்களுக்கு எப்ப கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது எப்ப முடியுது அப்படின்ற எல்லாமே சீரியல் ரேபிஸ்டுக்கு தெரிஞ்சா மட்டும்தான் அதை பண்ண முடியும். அதனால ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்ப கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது எப்ப கிளாஸ் முடியுதுன்ற தகவலை உங்க சைட்ல இருந்து யார் யாரெல்லாம் அக்சஸ் பண்ண முடியுமோ அவங்க எல்லாரோட லிஸ்ட் எனக்கு வேணும், கொஞ்சம் கொடுங்களேன்னு லேடி காப் ஹீரோ கிட்ட இதை கேட்டு வாங்கினதும் இன்னமும் ஹீரோவுக்கு புரியாத புதிர் ஒன்னே ஒண்ணுதான். சீரியல் ரேபிஸ்ட் ரெண்டு பொண்ணுங்களை வேட்டையாடி இருக்கான்ல, அந்த ரெண்டு பொண்ணுங்களோட தலைமுடியையும் கட் பண்ணி எடுத்துட்டு போயிருக்கான். அது ஏன்றது தெரியல. ஹீரோ லேடி காப் கிட்ட இதை பத்தி கேட்டா அந்த சனிய முட்சமா ஒரு சைக்கோவா இருப்பாங்க, சைக்கோக்கள்லாம் ஏன் என்ன எதுக்கு பண்றோன்றது அவனுங்களுக்கே தெரியாது, அப்புறம் எப்படி நமக்கு தெரியும் அப்படின்னு இவங்க கூலா பதில சொல்லிட்டு கிளம்ப அப்படியே இன்னொரு பக்கம் ஹீரோவோட வீட்டுல ஹீரோயின் பாத்ரூம்ல இருக்கப்போ திடீர்னு ஹீரோயினுக்கு வயித்து வலி வந்துருது. பாத்ரூம்லயே வயித்து வலிக்கு உண்டான மாத்திரையை ஹீரோயின் வச்சிருக்கா. அதை எடுக்க போறதுக்குள்ள பதட்டமாகி மாத்திரையை கீழே தள்ளிவிட்டு ஹீரோயின் அதை பொறுக்கிட்டு இருக்க சமயத்துல சம்பந்தமே இல்லாம அழியா கல்யாணத்துக்கு வந்த விருந்தாளி மாதிரி பாத்ரூமுக்குள்ள டாக்டர் வரான். அந்த வயித்த வலியிலையும் பாத்ரூமுக்குள்ள வந்த டாக்டரையும் அவன் மொழியையும் பார்த்த ஹீரோயினுக்கு ஜர்க்கு மேல ஜர்க்கு. டேய் யமகுஞ்சு, நீ என்னடா பண்ற இங்க அப்படின்னு ஹீரோயின் இவங்கிட்ட கேட்டு திணறிட்டு இருக்கும் போதே நல்ல வேலை வீட்டுக்கு ஹீரோ வந்துடுறாரு. சோ இப்போதைக்கு எந்த பஞ்சாயத்தும் இல்ல, இதோட இது முடிஞ்சிருது. அப்படியே அடுத்த நாள் ஹீரோவோட ஆபீஸ்க்கு வார வாரம் ஒரு பொண்ணு ரெகுலரா கவுன்சிலிங்க்கு வந்துருவா. அப்படி இன்னைக்கு அவ ஹீரோ கிட்ட கவுன்சிலிங்காக வந்து இருக்கணும், இன்னமும் வரல. வீட்டுக்கு போன் பண்ணாலும் யாரும் போன் எடுக்க மாட்டாங்க. ஊர்ல வேற ஒரு சீரியல் ரேப் சுத்திட்டு இருக்கானே, ஒருவேளை அவனால இந்த பொண்ணுக்கு எதுவும் ஆயிருக்குமோன்னு பயந்து போன ஹீரோ கையோட கையா அந்த பொண்ணோட வீட்டுக்கே போய் அவன் நிலைமையை பார்த்துட்டு வந்துடலாம்னு கார் எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணு வீட்டுக்கு போனா வீட்டு கதவு திறந்தே இருக்கு. கதவை திறந்துட்டு உள்ள போனா ஒரு பக்கம் கம்ப்யூட்டர் ஆன்லயே தான் இருக்கு, அதுல விளையாண்டுட்டு இருந்த கேமும் ஒன்னு ரன்னிங்லேயே தான் இருக்கு. ஆனா வீட்டுக்குள்ள மட்டும் யாரும் இருக்க மாதிரியே தெரியல. என்னடா அதுன்னு ஹீரோ வீட்டை சுத்தி முத்தி பார்த்துட்டு இருக்கப்போ வீட்டு கார்டனுக்கு போறதுக்கு உண்டான கதவு திறந்தே இருக்கு. திறந்திருக்க அந்த கதவுக்கு பின்னால இருந்து காத்துல தலைமுடி பறந்து வரத ஹீரோ பார்த்ததும் ஹீரோவுக்கு பக்கு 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 பக்குன்னு ஆயிடுது. பறந்து வந்த தலைமுடியை கையில எடுத்து பார்த்துட்டு இது ஒரு பொண்ணோட தலைமுடிதான்றதை தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோ கார்டன்ல பொறுமையா ஒவ்வொரு ஸ்டெப்பையா எடுத்து வச்சு எடுத்து வச்சு முன்னேறி போயிட்டு இருக்க அங்க ஹீரோவுக்கு ஒரு ட்விஸ்ட். கார்டன்ல ஒரு புதருக்கு நடுவுல ஹீரோ தேடி வந்த பொண்ணு செத்து போய் போனாமா கிடக்குறா. இத பார்த்ததும் ஹீரோ போலீஸ்க்கு கால் பண்ணி வர சொல்லிடுறாரு. ஆனா இதுக்கப்புறம் நடக்கிறது ஹீரோ இவருக்கு இவரே சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி ஆயிடுது. விசாரணைக்காக வந்த லேடி காப் என்ன விசாரிச்சாங்க ஏதுன்னுலாம் தெரியல. விசாரிச்சு முடிச்சிட்டு நேரா ஹீரோவோட வீட்டுக்கு போய் ஹீரோ தான் இந்த கேஸ்ல குற்றவாளி மாதிரி ஹீரோ கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் ஹீரோவுக்கு ஃபுல் பிளாங்க் ஆயிடுது. நமக்கு ஏன் இப்படி எல்லாம் நடக்குதுன்றது ஹீரோவுக்கு புரியல. அதனால ஹீரோ வந்த லேடி காப் கிட்ட, என்னாஜி இது உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ற மாதிரி அந்த பொண்ணு பொணமா கிடக்குறான்னு கண்டுபிடிச்சு சொன்னதே நானு, நானே ரேப் பண்ணி கொலை பண்ணிட்டு நானே ஏன் இதை உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி சொல்ல போறேன்? முதல்ல எந்த அடிப்படையில நான் தான் குற்றவாளின்னு நீங்க முடிவெடுத்தீங்க அப்படின்னு ஹீரோ காரணம் கேட்டதும், ஃபர்ஸ்ட் விஷயங்க பாதிக்கப்பட்ட மூணு பொண்ணுங்களுமே உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ். ரெண்டாவது விஷயம், இப்ப மூணாவது பொண்ணு செத்து போய் கிடந்தால அவ வீட்டு கார்டன்ல உங்க வீட்டு கார்டன்ல என்ன மண் இருக்கோ அந்த மண்ணோட சாம்பிள் கிடைச்சிருக்கு அப்படின்னு லேடி காப் சொல்ல, ஐயையோ இது என்னங்க கால கொடுமையா இருக்கு, நான் தான் ஒத்துக்கிட்டேனே, நான் தான் அந்த பொண்ணு வீட்டு கார்டனுக்கு போய் அவ பொணமா இருக்கிறத கண்டுபிடிச்சேன்னு, அப்ப என் காலடியில இருந்த என் வீட்டு மண்ணு அவ வீட்டு கார்டன்ல இருக்கிறது சகஜம் தானே அப்படின்னு ஹீரோ லேடி காப்புக்கு கிடுக்குப்பிடிய போடலாம்னு பார்த்தா இல்லையேங்க, இந்த பொண்ணை விட்டுருங்க, ரெண்டாவதா ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டால அவ வீட்லயும் உங்க வீட்டு மண் இருந்துச்சு, இதுக்கு என்ன சொல்ல போறீங்கன்னு லேடி காப் ஹீரோவை லாக் பண்ணுது. சொப்பப்பப்பப்பா, இதையும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேனேங்க உங்கள்கிட்ட. ரெண்டாவதா பாதிக்கப்பட்ட பொண்ணு ஒரு நாள் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வாங்குறதுக்கு என் வீட்டுக்கு வந்தா, அப்ப என் வீட்டு மண்ணு அவ காலடியில பட்டிருக்கும், அதோட அவ அவ வீட்டுக்கு போனதுனால அவ வீட்டுல என் வீட்டு மண் இருந்திருக்கும் இப்படின்னு ஹீரோ இதுக்கும் ஒரு காரணம் சொல்றாரு. ஆனா லேடி காப் எதையும் ஏத்துக்கிற மாதிரி தெரியல. எதுக்குங்க தேவையில்லாம விவாதம், எங்களுக்கு ரெண்டாவதா பாதிக்கப்பட்ட பொண்ணோட உடம்புல ஸ்பெர்ம் சாம்பிள் கிடைச்சிருக்கு, நீங்க என் கூட ஸ்டேஷனுக்கு வந்து உங்க ஸ்பெர்மை கொடுங்க, உங்கள்தையும் பாடியில கிடைச்சதையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டா ஒன் ஹவர்ல நீங்க தான் குற்றவாளியா இல்லன்னு தெரிஞ்சிட போகுது அப்படின்னு ஹீரோ எவ்வளவோ முடியாதுன்னு சொன்னாலும் லேடி காப் ஹீரோவை வலுக்கட்டாயமா ஸ்டேஷன் கூட்டிட்டு போக, இன்னொரு பக்கம் இந்த டாக்டர் இருக்காருல்ல, நல்லா மிசால மாட்டின கிஸ்ஸா பாய் மாதிரி பார்ல குட்டி குட்டின்னு குடிச்சிட்டு பொண்ணுங்களோட சேர்ந்து கூத்தடிச்சிட்டு இருக்காரு. அதே சமயம் இந்த பக்கம் ஹீரோ ஸ்டேஷன் போனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்த ஹீரோயின் வீட்டுல தனியா இருக்கப்போ இவளுக்கு எப்பவுமே வர வயிற்று வலி இந்த தடவை ரொம்பவே தீவிரமா வந்துருது. வீட்டுல ஹெல்ப் பண்ண ஆளே இல்ல. வேற வழி இல்லாம ஹீரோயின் போன் எடுத்து எமர்ஜென்சி நம்பருக்கு கால் பண்ண ஆம்புலன்ஸ் வந்து இவளை பிக்கப் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிட்டு போயிடுது. இவளுக்கு ஆபரேஷன் பண்ண போற ஆள் யாரு தெரியுங்களா? பார்ல குடியும் கூத்துமா இருக்காரு டாக்டர், அவர் தான் இவளுக்கு ஆபரேஷன் பண்ண போறாரு. குடிச்ச விஷயத்தை மறைச்சிட்டு ஆபரேஷன் ரூமுக்கு வந்த டாக்டர் ஆபரேஷனுக்கு ரெடி ஆகுற சமயத்துல தான் எல்லாருக்குமே பார்த்துட்டு இருக்க நமக்கே ஒரு ட்விஸ்ட். ஹீரோயின் மூணுல இருந்து நாலு வாரமா பிரெக்னண்டா இருக்கான்றது இவங்களுக்கு தெரியுது. இப்ப இவங்க பண்ண போற ஆபரேஷனால கண்டிப்பா அந்த பிரெக்னன்சி கலைஞ்சிரும். இருந்தாலும் என்ன பண்றது, ஆபரேஷன் பண்ணலனா ஹீரோயின் செத்துருவா. சோ டாக்டர் ஆபரேஷன் ஆரம்பிச்சிடுறாரு. அப்படியே அந்த பக்கம் ஸ்டேஷன்ல இருந்த ஹீரோ இவரோட ஸ்பெர்ம் சாம்பிள லேடி காப் கிட்ட கொடுத்ததும் அதை லேப்ல கொடுத்து டெஸ்ட் பண்ண லேடி காப், சாரிப்பா ஹீரோ, ஸ்பெர்ம் சாம்பிள் மேட்ச் ஆகல, நான் தான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வான்னு ஹீரோவை அனுப்பி வைக்குது. இதை தாண்டி நானும் முன்னாலேயே சொன்னேன், இதுக்கு பருத்தி மூட்டை குடவுன்லயே இருந்திருக்கலாம் மேடி, ஏன்டி என் உயிர் எடுக்கிற அப்படின்னு இவளை கண்ணாலேயே கழுவி ஊத்துன ஹீரோ அதுக்கப்புறம் இவரோட பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு கிட்டு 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 கிட்டுன்னு ஹாஸ்பிட்டல் வரதுக்குள்ளேயே ஆபரேஷன் நடக்கிற இடத்துல அடுத்த பூகம்பம். அது என்னன்னா ஹீரோயினோட வயித்துல இருக்க பிரச்சனையை பாக்குறதுக்கு வயித்தை கிழிச்சிட்டாங்க, பிரெக்னன்சி அபார்ட் ஆயிடுச்சு. வயித்தை கிழிச்சதுக்கு அப்புறம் தான் இன்னொரு மேட்டர் தெரியுது, ஹீரோயினோட கருப்பையை சுத்தி சின்ன சின்னதா ஒரு மாதிரி அழுக்கா இருக்கு. அதனாலதான் ஹீரோயினுக்கு வயித்து வலியும் வந்திருக்கு. இப்ப ஹீரோயினோட வயித்து வலியை பூரணமா குணப்படுத்தணும்னா அந்த கருப்பையையே கட் பண்ணி எடுத்தாகணும். இது நடந்துட்டா இனிமேல் ஹீரோயினால குழந்தையே பெத்துக்க முடியாது. சோ இது சாதாரணமான விஷயம் இல்ல. இந்த ஆபரேஷன் பண்றதுக்கு முன்னால ஒன்னு பேஷண்ட் கிட்டயோ, அதுக்கு சாத்தியமே இல்ல, அவ மயக்கமா இருக்கா, பேஷண்டோட சொந்தக்காரங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டு வாங்கணும். அதனால வெளியே இருக்க ஹீரோ கிட்ட வந்த டாக்டர் ஹீரோவை தனியா கூட்டிட்டு போயிட்டு, நான் சொல்ல போற விஷயத்தை நினைச்சா எனக்கே ரொம்ப கஷ்டமா தான்பா இருக்கு. முதல் விஷயம், உன் பொண்டாட்டி பிரெக்னண்டா இருந்தா, ஆனா அவ வயித்தை கிழிச்சதுல பிரெக்னன்சி கலைஞ்சு போச்சு. ரெண்டாவது, இப்ப அவளோட கருப்பையை சுத்தி ஒரே அழுக்கா இருக்கிறதுனால அவ கருப்பையவே எடுத்தா மட்டும்தான் அவளை காப்பாத்த முடியும். ஆனா அதை நாங்க பண்ணிட்டா அதுக்கப்புறம் ஒன்னாலையும் ஹீரோயினாலையும் குழந்தையே பெத்துக்க முடியாது. இனிமேல் என்ன பண்ணலாம் நீ தான் முடிவு பண்ணணும்னு டாக்டர் ஹீரோ கிட்டயே முடிவு விட்டுறாரு. ஒரு கணவனா இந்த இடத்துல அவன் என்ன யோசிப்பான், கண்டிப்பா மனைவியை காப்பாத்தணும் தானே யோசிப்பான். அதையே தான் ஹீரோவும் பண்றாரு. என் பொண்டாட்டி உயிர் பழைக்கணும், அதுக்கு நீங்க என்ன வேணும்னா பண்ணிக்கோங்கன்னு ஹீரோ ஆபரேஷனுக்கு பர்மிஷன் கொடுத்ததும் டாக்டர் இந்த ஆபரேஷனை பண்ண போறதுக்கு முன்னால ஆபரேஷன் தியேட்டர்ல இந்த டாக்டர் கூடவே இருக்க மீதி டாக்டர்ஸ் சொன்னா கேளுங்க டாக்டர், உங்களுக்கும் இந்த ஃபீல்டுக்கும் சம்பந்தமே இல்ல, கருப்பையை சுத்தி அழுக்கு இருக்கு, அதுக்காக கருப்பையவே எடுக்கணும்ன்ற அவசியம் இல்ல, இந்த டிபார்ட்மெண்ட் ஆளுங்க வரட்டும், அவங்க வந்து சொல்லட்டும் கருப்பையவே எடுத்தாகணுமா இல்ல அதுக்கு மேல சுத்தி இருக்க அழுக்க மட்டும் எடுக்க முடியுமான்னு, அதுக்கப்புறம் நம்ம எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம், அவசரப்படாதீங்கன்னு. ஆனா இவங்க எவ்வளவோ சொல்லியும் அந்த ஆள் தான் போதையில இருக்கானே, எப்படி அவன் இவங்க சொல்றதை கேட்பான், இது என் ஆபரேஷன் தியேட்டர், நான் சொல்றதா நடக்கணும் அப்படின்னு டாக்டர் நினைச்ச மாதிரி கடைசியில ஆபரேஷனையும் பண்ணி முடிச்சிடுறாங்க. இது ஹீரோயினுக்கு தெரிஞ்சதும் அவ லபதிபான்னு குதிக்கிறா. ஏடா கோழி கொத்தின கொட்டாங்குச்சி, யார் நீ, யாரை கேட்டு எனக்கு ஆபரேஷன் பண்ண, உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா, இதுக்கு கேஸ போட்டு உன்னை கோர்ட்டுக்கு இழுக்கல என் பேரு ஹீரோயினே இல்ல அப்படின்னு டாக்டர் கிட்ட சபதம் எடுத்த ஹீரோயின் ஹீரோ தானே ஆபரேஷனுக்கே ஒத்துக்கிட்டாரு. சோ ஹீரோ மேல காண்டாகி வீட்டுல இருந்த பொருள் எல்லாம் எடுத்துக்கிட்ட ஹீரோயின் ஹீரோவை விட்டு பிரிஞ்சும் போயிடுறா. அடுத்த சீன்லயே ஹீரோயின் டாக்டர் மேல போட்ட கேஸ ஒரு நீதிபதியோட தலைமையில விசாரிக்கிறாங்க. தான் அம்மாவோட லாயர்னு ஹீரோயின் ஒரு லாயரை ஹீரோ கிட்ட சொன்னால அந்த லாயர் தான் இப்ப ஹீரோயினுக்கு ஆதரவா வாதாடுறாரு. அதோட டாக்டர் ஆபரேஷன் பண்ணும்போதே இன்னொரு டாக்டர் சொல்லிருப்பான் பாருங்க, இந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த ஆளுங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணட்டும், அதுக்கப்புறம் நம்ம எதுவா இருந்தாலும் பண்ணிக்கலாம்னு. ஆபரேஷன் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க ஹீரோயினை வந்து டெஸ்ட் பண்ணிருக்காங்க. அப்படி பண்றப்பதான் அவங்களுக்கு தெரியுது இது ஒன்னும் பெரிய சீரியஸான பிரச்சனைலாம் இல்ல, கருப்பைக்கு மேல இருக்க அழுக்க மட்டும் எடுத்துட்டாலே இந்த பிரச்சனையை சுலபமா தீர்த்திருக்கலாம். அப்படி இருந்தும் டாக்டர் தேவையில்லாம இந்த ஆபரேஷனை பண்ணி ஒரு பொண்ணு அவளோட வாழ்க்கை முழுக்க குழந்தையே பெத்துக்க முடியாத சூழ்நிலையை கொண்டு வந்து விட்டுருக்காருன்னா அது டாக்டரோட தப்பு தானே. சோ டாக்டர் மேலதான் தப்புன்னு ஹீரோயின் தரப்பு எவிடன்ஸோட ப்ரூவ் பண்ணதும் டாக்டர்ஸுக்குன்னு ஒரு கவுன்சில் இருக்கு. அந்த கவுன்சில்ல இருக்க டாக்டர்ஸ் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா இவங்களுக்குன்னு ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்கும். பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த இன்சூரன்ஸ் கம்பெனில இருந்து நஷ்ட ஈடு கொடுத்துருவாங்க. அப்படி இந்த டாக்டர் பண்ண தப்புக்காக மெடிக்கல் கவுன்சிலோட இன்சூரன்ஸ் கம்பெனில இருந்து இருபது மில்லியன் டாலர் காசு ஹீரோயினுக்கு நஷ்ட ஈடா கொடுக்கணும்னு கோர்ட் தீர்ப்பு கொடுத்துருது. கேஸ்ல ஜெயிச்சிட்டோன்ற வெற்றி களிப்போட ஹீரோயின் அவ லாயரோட சேர்ந்து வெளியே வர கோர்ட்டுக்கு வெளியே இருந்து ஹீரோவும் இதை பாக்குறாரு. இது முடிஞ்ச அன்னைக்கு நைட்டு ஹீரோ அவரோட ஆபீஸ்ல உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கப்போ நைட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு ஹீரோவோட அசிஸ்டன்ட் கிளம்பிடுறா. ஹீரோ தனியா இருந்த சமயத்துல இவரோட டேபிள்ல இருந்த லைட்டு கொஞ்சம் மக்கார் பண்ணுது. எப்பவுமே இந்த மாதிரி ஒரு பிரச்சனைனா ஹீரோ அவரோட அசிஸ்டன்ட் தான் ஹெல்ப் கேட்பாரு. அவ தான் பண்ணியும் கொடுப்பா. ஆனா அவ தான் இப்ப இல்லையே, சோ நம்ம தான் தனியா மேனேஜ் பண்ணணும்னு ஸ்டோர் ரூம்ல இருக்க லைட் எடுக்கிறதுக்காக ஹீரோ ஸ்டோர் ரூமுக்கு கிளம்பி வந்தா அங்க தாங்க ஹீரோவுக்கு முறையான ஒரு ட்விஸ்ட். நடுவுல சீரியல் ரேபிஸ்ட் ஒருத்தவன் மூணு பொண்ணுங்களை கற்பழிச்சுட்டு அவங்களோட தலைமுடியெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு போனான்ல, அப்படி அவன் எடுத்துட்டு போன ஒரு பொண்ணோட தலைமுடி இந்த இடத்துல இருக்கு. இதை எடுத்து ஹீரோ உறைஞ்சு போய் பார்த்துட்டு இருக்க டைமிங்லயே ஆபீஸ்ல பியூனா வேலை பார்க்கற ஒருத்தவன் ரூமுக்குள்ள வரான். ஸ்டோர் ரூமோட கண்ட்ரோல் முழுக்க முழுக்க பியூன் கிட்ட தான் இருக்கு. அப்படி பார்த்தா இந்த முடி இங்க வந்ததுக்கான காரணம் பியூனா தானே இருக்கணும். இதை தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோ வந்த பியூனை ஒரு மாதிரி ஷாக்கா பார்க்க அவன் அதை விட அதிகமான ஷாக்கோட ஹீரோவை பார்க்க இருந்தாலும் பியூன் அது இதுன்னு சொல்லி சமாளிக்க பாக்குறான். நீங்க கையில வச்சிருக்க முடி அம்மாவோட முடிங்க, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாலேயே அவங்க இறந்துட்டாங்க, சோ அவங்களோட ஞாபகார்த்தமா அவங்களோட முடியை மட்டும் எடுத்து வச்சிருக்கான்னு. டேய் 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 நல்லா பங்கு வச்ச பாம்பு முட்டை மாதிரி இருந்துகிட்டு என்கிட்டே கதை கொடுக்குற பாரு, எனக்கு தெரியாதாடா உன்னை பத்தி அப்படின்னு அவன் சொன்ன காரணத்துக்கு இதை ஹீரோ மனசுலயே நினைச்சாலும் இந்த இடத்துல இவங்கிட்ட பேசி விளக்கம் கேட்டுட்டு இருக்கிறதெல்லாம் தேவையில்லாத விஷயம். சோ அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம், உங்க அம்மா ஞாபகார்த்தமா இந்த முடியை நீயே வச்சுக்கோ அப்படின்னு ஹீரோ எடுத்ததை எடுத்த இடத்துலயே வச்சுட்டு நேக்கா இங்க இருந்து எஸ் ஆகில்லாம்னு வெளியே நடந்து வந்தா திடீர்னு பியூனு ஹீரோவுக்கு பின்பக்கமா இருந்து ஹீரோவை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். இதுல இருந்தே கன்ஃபார்ம் ஆயிடுச்சுல்ல, ஹீரோ நினைச்ச மாதிரி இந்த பியூன் தான் அந்த சீரியல் ரேபிஸ்ட். அவன் ஹீரோவை தூக்கி போட்டு பொழக்க பதிலுக்கு ஹீரோ அவனை அடிச்சு முறிக்க கடைசியில இந்த சண்டையில ஜெயிக்கிறது ஹீரோ தான். ஹீரோ சீரியல் ரேபிஸ்டா அடிச்சு மட்டையாக்கி இவனை போலீஸ்லயும் புடிச்சு கொடுத்துறாரு. இதுக்கு நன்றி சொல்றதுக்காக ஹீரோ கிட்ட வந்த லேடி காப் ஹீரோவை ஒரு பாருக்கு கூட்டிட்டு போயிட்டு சரக்கு வாங்கி கொடுக்க அப்ப ஹீரோ இவருக்கும் இவர் பொண்டாட்டிக்கும் நடுவுல நடந்த தகராறு, எதனால இவ பொண்டாட்டி பிரிஞ்சு போனான்ற எல்லா விஷயத்தையும் அவகிட்ட சொல்லி புலம்புறாரு. ஹீரோ அவரோட பிரச்சனையெல்லாம் சொன்னதும் லேடி காப்போட முக அமைப்பே மாறுது. இங்க என்ன பிரச்சனையா இருக்குன்னு கொஞ்சம் கெஸ் பண்ணுங்க பாப்போம். கண்டிப்பா அதை கெஸ் பண்றது ரொம்பவே கஷ்டம் தான். நடுவுல லேடி காப் ஹீரோ மேல சந்தேகப்பட்டு ஹீரோவோட ஸ்பெர்ம் எல்லாம் வாங்கிட்டு போய் லேப்ல வச்சு டெஸ்ட் பண்ணால அப்ப ஹீரோ சீரியல் ரேபிஸ்ட் இல்லன்றது தெரிஞ்சாலும் கூடவே இன்னொரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. அதுதான் அல்டிமேட் ட்விஸ்ட். ஹீரோவோட ஸ்பெர்ம்ல ஆண்மை தன்மையே இல்ல. அப்படி இருக்கும் பொழுது ஹீரோவால எப்படி ஒரு பொண்ணு பிரெக்னென்ட் ஆக முடியும்? சோ ஹீரோயின் பிரெக்னென்ட்டா இருந்தால அதுக்கு காரணம் ஹீரோ இல்ல, வேற எவனோ விதைச்ச விதைக்கு ஹீரோ இனிஷியல் கொடுக்கறதுக்காக ஹீரோயின் கூடவே இருந்திருக்காரு. இதை கேட்ட ஒரு மனுஷனுக்கு வெறினா வெறி, எப்படி ஒரு வெறி வரும். இந்த வெறியோட நேரா லேப் ரிப்போர்ட்டை வாங்கிட்டு டாக்டர் கிட்ட போன ஹீரோ, பங்கு என் பொண்டாட்டின்ற பேர்ல ஹீரோயின்ன்ற ஒரு ராட்சசி இருந்தால அவ ஒன்னையும் ஏமாத்திட்டா என்னையும் ஏமாத்திட்டா பங்கு, அவ வயித்துல வளர்ந்த குழந்தைக்கு நான் அப்பாவே இல்லடா, அவளை சும்மாவே விடக்கூடாது, அவ உன் மேல கேஸ போட்டு இன்சூரன்ஸ் கம்பெனில இருந்து இருபது மில்லியன் காசு வாங்குற மாதிரி இருக்குல்ல, நீ திரும்ப என் பொண்டாட்டி மேல கேஸ ரீஅப்பீல் பண்ணு, இந்த தடவை நானே வந்து சாட்சி சொல்றேன் அப்படின்னு ஹீரோ கதறாரு. ஆனா டாக்டரோட ஆங்கிள் இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஹீரோயினோட வயித்துல வளர்ந்த குழந்தை யாரோட குழந்தையா வேணா இருக்கட்டும், ஆனா ஹீரோயினோட கருப்பைய கட் பண்ணி எடுத்தது டாக்டர் பண்ண தப்பு தானே. இந்த ஆள் பண்ண தப்புக்கு இந்த ஆள் தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும். சோ என் மேல எதுவும் கோச்சிக்காத பங்கு, உன் பொண்டாட்டி உனக்கு துரோகம் பண்ணானா அதை நீ தான் தனியா ஃபேஸ் பண்ணணும், இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல, என்ன இதுல இழுக்காதுன்னு டாக்டர் கண்டுக்கிறாப்பல. இப்ப ஹீரோவோட சந்தேகம் மொத்தமும் ஹீரோயினோட லாயர் மேல திரும்புது. அவன் தான் ஹீரோயின் கூட ஒன்னா இருந்த குழந்தைய கொடுத்துட்டு இதையே சாக்கா வச்சு காசை புடுங்கிறதுக்கு ஹீரோயினுக்கு பிளானையும் போட்டு கொடுத்துருக்கான்னு. இந்த டவுட்டோட நேரா அவன் ஆபீஸ்க்கே போன ஹீரோ, டேய் நாலு கிலோ நரிவாலு, எனக்கு தெரியும்டா என் பொண்டாட்டியோட பிரெக்னன்சிக்கு காரணம் நீ தானே, நீயும் என் பொண்டாட்டியும் சேர்ந்து தானே பிளானை போட்டு காசை புடுங்க ட்ரை பண்ணீங்க, இதை நான் போய் ஜட்ஜி கிட்ட சொன்னா உன் கதை என்ன ஆகுன்னு தெரியுமா அப்படின்னு ஹீரோ லாயரை மிரட்டினதும், ஜி ஒரு நிமிஷம் கூலாகி உக்காருங்க, உங்களுக்கு ஆண்மை இல்ல, உங்க பொண்டாட்டி கூட ரெண்டு மூணு தடவை என்ன பாத்துட்டீங்கன்றதுனால அவ வயித்துல வளர்ந்த குழந்தைக்கு நான் தான் அப்பாவா இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல, சொல்ல போனா உங்க பொண்டாட்டி மேல என் கை விரல் கூட பட்டதில்ல, இந்த கேஸ்ல எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுன்னு உங்க பொண்டாட்டி கேட்டா சோ பண்ணி கொடுத்தேன், அவ்வளவுதான். மிச்சபடி உங்க பொண்டாட்டி உங்க மேல சந்தேகம் இருந்தா போங்க, உங்க பொண்டாட்டிக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க, ஏன் உங்க பொண்டாட்டியோட அம்மா கிட்ட போய் அவளை பத்தி விசாரிங்க அப்படின்னு லாயர் ஒரு ட்விஸ்ட கொடுத்ததும், அம்மாவா? ஹீரோயினோட அம்மா தான் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாலே செத்து போயிட்டதா ஹீரோயின் ஏற்கனவே ஹீரோ கிட்ட சொல்லிருக்காளே, அப்புறம் இவன் என்னடா புதுசா அம்மான்னு ஒரு கதை எடுத்துட்டு வரான்னு ஹீரோயினும் டீப்பா அதை பத்தி விசாரிக்க அங்கதான் ஹீரோவுக்கு ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட். ஹீரோயின் சொன்ன மாதிரி ஹீரோயினோட அம்மா சாகலாம் இல்ல, அவ ஹீரோ கிட்ட பொய் சொல்லிருக்கா, அவங்க இன்னும் உயிரோட தான் இருக்காங்க. சரி ஏன்டி இப்படி பொய் சொன்னேன்னு ஹீரோ போய் ஹீரோயின் கிட்டே கேட்கலாம்னு பார்த்தா லாயர் ஹீரோயின் இருக்க இடத்த சொல்ல மாட்டான். என் கிளைண்டோட சேஃப்டி எனக்கு முக்கியம், சோ சொல்ல முடியாதுன்னு இவன் இதை மறுக்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல, அதான் ஹீரோயினோட அம்மா இருக்காங்கல்ல, நான் அவங்கள்ட்டயே போய் ஹீரோயினை பத்தி தெரிஞ்சுக்கிறேன்னு ஹீரோ ஹீரோயினோட அம்மாவுக்கு ஒரு பாட்டில் ஸ்காட்சை வாங்கிட்டு போய் அவங்கள மீட் பண்றாரு. இவங்க சொல்ற தகவல் ஒவ்வொன்னும் ஹீரோயினுக்கு பகீர் பகீர்னு இருக்கு. சின்ன வயசுல இருந்தே ஹீரோயின் பணத்துக்காக எது வேணும்னா பண்ணக்கூடிய ஆளாம், யாரை வேணும்னா ஏமாத்துவா. அப்படி ஏமாத்துறவங்கள்ட்ட ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகணும்ன்றதுக்காக தான் தான் அம்மா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாலே இறந்து போயிட்டதா ஹீரோயின் ஹீரோ கிட்ட மட்டும் இல்ல எல்லார்கிட்டயும் சொல்லியிருக்கா. அதோட ஹீரோயின் ஹீரோவை மீட் பண்றதுக்கு முன்னால ஒரு பெரிய பணக்காரங்க கூட ஒன்னா பழகி அந்த ஆளால ஏற்கனவே பிரெக்னென்ட் ஆகியிருக்கா. இதையே சாக்கா வச்சு பணக்காரனை மிரட்டி அபார்ட் பண்றதுக்கு இவ்வளவு பணம் கொடுத்தாதான் ஆச்சு, இல்லனா உன் மான மரியாதை போச்சுன்னு அவர்கிட்ட இருந்து பணத்தை புடிங்க அந்த காசை வச்சே குழந்தைய அபார்ட் பண்ணிக்கிட்டவ அதுக்கப்புறம் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க ஒரு டாக்டர் கிட்ட அசிஸ்டண்டா சேர்ந்திருக்கா. அங்கேயும் ஒழுக்கமா இல்ல. வேலைக்கு சேர்ந்த கொஞ்ச நாள்லயே கிளினிக்ல இருந்து எண்பதாயிரம் ரூபாய் காசை திருடிட்டு ஓடினவ தான். அதோட ஹீரோவோட வந்து ஜாயிண்ட் அடிச்சிருக்கா. ஆக இப்ப ஹீரோயினோட அம்மா சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா ஹீரோயின் காசுக்காக எது வேணும்னா பண்ணக்கூடியவ. இப்ப கூட கருப்பையை எடுத்துட்டாங்க, சோ இருபது மில்லியன் காசு எனக்கு வேணும்னு ஹீரோயின் கேஸ் போட்டா இல்லையா, அது கூட காசை வாங்குறதுக்கு இவ தீட்டின திட்டமா கூட இருக்கும். இப்படி பார்த்தா ஹீரோயினுக்கு வயித்த வலி வந்த மாதிரி நம்ம பார்த்ததெல்லாம் அவளோட நடிப்பு. வராத வயித்த வலிக்கு இவ ஒரு வைத்தியங்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் பார்த்திருக்கான்னா அதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்குன்னு தானே அர்த்தம். நம்ம கூட சொல்லியிருந்தோமே டேவிட் லின்ஃபீல்ட்ன்ற ஆள் கிட்ட ஹீரோயின் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கான்னு. சரி சும்மா ஒரு கிளாரிபிகேஷன் கேட்டு பாப்போமே அப்படின்னு ஹீரோ ஹீரோயினோட அம்மா கிட்ட உங்க பொண்ணு ஏதோ ஒரு கிளினிக்கு போய் ஒரு டாக்டர் கிட்ட வேலைக்கு சேர்ந்ததா சொன்னீங்கல்ல, அந்த டாக்டரோட பேரு டேவிட் லின்ஃபீல்டா அப்படின்னு கேட்க ஹீரோயினோட அம்மாவும் ஆமான்னு தலையாட்டுது. அந்த டாக்டர் இந்த ஊர்ல கிடையவே கிடையாது, அவர் வேற ஏதோ ஒரு ஊர்ல அதுவும் எப்பவோ டாக்டரா இருந்தவர். அவரோட பேரை சொல்லி இப்ப ஹீரோயின் ஹீரோ கிட்ட ஏமாத்திருக்கா. ஆனாலும் ஹீரோயின் அந்த டாக்டரை பார்க்க போறதா சொல்லிட்டு அடிக்கடி போயிட்டு வரால்ல, போயிட்டு வரப்பெல்லாம் மாத்திரை சீட்டோட தான் வருவா. எப்படியும் அதுவும் ஃபேக்கான சீட்டா தான் இருக்கும். இருந்தாலும் அந்த மாத்திரை சீட்டுல டாக்டர் டேவிட் லின்ஃபீல்டோட அட்ரஸ் இதுதான் அப்படின்னு ஒரு அட்ரஸ் இருக்குல்ல, ஹீரோயினும் எங்க இருக்கான்னு தெரியல. பேசாம அந்த அட்ரஸுக்கு போய் பார்ப்போம், நமக்கு ஏதாவது தேர்னாலும் தேரும்னு மாத்திரை சீட்டுல இருக்க அந்த அட்ரஸை பார்த்துட்டு ஹீரோ அந்த அட்ரஸுக்கும் போயிடுறாரு. வெளிய மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்கு. ஹீரோ அந்த வீட்டுக்குள்ள திருட்டுத்தனமாகவும் நுழைஞ்சிடுறாரு. ஹீரோ உள்ள போற சமயத்துல வீட்டுக்குள்ள யாருமே இல்ல. கொஞ்ச நேரம் கழிச்சு யாரோ உள்ள வர மாதிரியே ஹீரோவுக்கு ஒரு சவுண்ட் கேக்குது. சோ ஹீரோ ஒரு இடத்துல ஒளிஞ்சு நின்னு யாரா வரதுன்னு எட்டி பார்த்தா முதல்ல வீட்டுக்குள்ள வர்றது ஹீரோயின். ஹீரோயின் கூடவே இன்னொரு ஆளும் வந்திருக்காங்க. யார் அது யார் அது யார் அதுன்னு ஹீரோ ஆர்வமா வரவங்கள பார்த்துட்டு இருந்தா கொக்கா மக்கா கடைசியில ஹீரோயின் கூட வந்து நிக்கிறது டாக்டர். இந்த மீந்து போன மீன் மேக்கர் இங்க என்னடா பண்றான்னு ஹீரோவுக்கு சுத்தமா புரியல. அதோட வந்த டாக்டர் சும்மாலாம் வரல, வந்த உடனே ஹீரோயின் கூட சரசம் பண்ண ஆரம்பிச்சிடுறான். சோ இன்சூரன்ஸ் கம்பெனில இருந்து காசை புடுங்கிறதுக்காக ஹீரோயின் டாக்டர் இவங்க ரெண்டு பேரும் ஹீரோவுக்கே தெரியாம சதி திட்டம் தீட்டிருக்காங்க. ஹீரோயின் பிரெக்னண்டா இருந்தால அதெல்லாம் உண்மைதான், அதுக்கு காரணம் இந்த டாக்டர் தான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அழறதா சிரிக்கிறதானே தெரியாம அவங்க சரசம் பண்ணிட்டு இருக்கும் போதே ஹீரோ வேதனையோட வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாரு. வீட்டுக்கு போய் நடந்ததெல்லாம் நினைச்சு கண் கலங்கி உட்காந்துட்டு இருந்த ஹீரோவுக்கு ஹீரோயினோட ரூம்ல ஒரு இன்ஜெக்ஷன் கிடைக்குது. இன்ஜெக்ஷன்ல மருந்தையும் இன்ஜெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா அது என்ன மருந்துன்றது நமக்கு தெரியல. ஹீரோ இந்த இன்ஜெக்ஷனையே குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்க அடுத்த நாள் ஹீரோயின் டாக்டர் இவங்க தங்கி இருக்க இடத்துக்கு பக்கத்துலயே ஒரு பீச் இருக்கு. அங்க போன ரெண்டு பேரும் ஒன்னும் பிரச்சனை இல்ல, இருபது மில்லியன் இன்சூரன்ஸ் காசு திங்கக்கிழமை வந்துரும், வந்ததும் நம்ம ரெண்டு பேரும் எஸ் ஆயிடலாம் சரியா அப்படின்னு இவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்து வீட்டு பெட்ரூம்ல மல்யுத்தம் பண்ணலாம்னு இவங்க களத்துல குதிக்க பெட்ல படுத்துட்டு இருந்த ஹீரோயினோட முதுகுல ஷார்ப்பா ஏதோ ஒரு பொருள் குத்துது. என்னடா அதுன்னு டாக்டர் அதை கையில எடுத்து வச்சு பார்த்தா நேத்து நைட்டு ஹீரோ கையில ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்து வச்சிருந்தாருல்ல, அந்த இன்ஜெக்ஷன் தான் இது. இத பார்த்ததும் டாக்டரோட மூஞ்செல்லாம் வேர்க்குது. சோ இந்த இன்ஜெக்ஷனுக்கும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்கு போல. இன்ஜெக்ஷனை பார்த்ததுமே டாக்டர் ஹீரோயின் கிட்ட போச்சு எல்லாம் போச்சு, ஹீரோவுக்கு நம்மளோட பிளான் மொத்தமும் தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், இனிமேல் அவன் ஆய கட்டலனா நம்ம மாட்டிப்போம்னு புலம்பி தள்ளுறான். இன்னமும் ஹீரோயின் ஹீரோவா அசால்ட்டா தான் நினைச்சிட்டு இருக்கா போல. சோ இவ டாக்டர் கிட்ட டேய் அவெல்லாம் சல்பி மாவுடா, அவனை சமாளிக்கிறதா பெரிய விஷயம், அவனை நான் பாத்துக்கிறேன், நீ அமைதியா இரு அப்படின்னு ஹீரோயின் டாக்டர் ஆஃப் பண்ணிட்டு ஹீரோவை மீட் பண்றதுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போறா. டேபிள்ல ஹீரோவுக்கு நேர் எதிரில் இவ உட்காந்ததும் டேபிளுக்கு அடியில இவ இவ காலை விட்டு ஹீரோவோட காலை தடவி எப்படியாவது ஹீரோவை வெறியேத்தி இவ வலையில ஹீரோவை விழ வச்சிடலாம்னு பார்த்தா ஹீரோ செம்ம உசாருங்க. அப்புறம் இவ்வளவு நடந்து ஒரு மனுஷன் உசாராலன்னா எப்படி? ஏய் நூடுல்ஸ் மண்டா, இப்ப நீ வச்ச காலை மட்டும் எடுக்கல, அடிக்கிற அடியில முடி பிச்சுக்கு உனக்கு. நல்லா ஸ்பிரிங் ஆனியனுக்கு சிண்டு போட்ட மாதிரி ஒரு மண்டையை வச்சுக்கிட்டு இவ்வளவு பண்ணதுக்கு அப்புறமும் எப்படி ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிற அப்படின்னு ஹீரோ வந்தவளை கரிச்சு கொட்டுறாரு. இதுக்கு மேல ஹீரோயினுக்கு ஹீரோ கிட்ட பேச விருப்பமே இல்ல. சோ டேய் ஆமாண்டா நான் தாண்டா எல்லாத்தையும் பண்ணேன், உன்னால என்னடா பண்ண முடியும், நான் தான் இதெல்லாம் பண்ணேன்னு நிரூபிச்சு உன்னால என்ன என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கடா அப்படின்னு ரொம்பவே நக்கலா பேசிட்டு ஹீரோயின் நேக்கா இங்க இருந்து கழண்டுக்கலாம்னு பாக்குறா. ஆனா முடியல. ஏன்னா அவளோட குடுமி ஹீரோ கையில இருக்கு. ஹீரோ இவரோட வீட்டுல இருந்து ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்தாருல்ல, அதுல கூட ஒரு மருந்து இருக்கிறதா சொன்னமே, அந்த மருந்து சீக்கிரமா பிரெக்னென்ட் ஆகணும்ன்றதுக்காக போட்டுக்கிற மருந்து. மருந்தை போட்டா பிரெக்னென்ட் ஆகிறதோட மட்டும் இல்ல, சில சைடு எஃபெக்ட்ஸும் வரும். அதாவது கருப்பையை சுத்தி அழுக்கு ஃபார்ம் ஆகும். இப்ப புரியுதா உங்களுக்கு ஹீரோயினோட பிளான் என்னன்னு? ஹீரோயின் இந்த மருந்தை ரெகுலரா எடுத்துக்கிட்டு வேணும்னே இவளோட கருப்பையை சுத்தி அழுக்கு ஃபார்ம் ஆகுற மாதிரி பண்ணிருக்கா. கரெக்டா இவளோட கூட்டாளி டாக்டரும் இவளுக்கு ஆபரேஷன் பண்ண போற நேரத்துல சுத்தி இருக்க டாக்டர் அது வெறும் அழுக்காதான் இருக்கும், யோசிச்சு முடிவெடுங்கன்னு சொன்னாலும் அப்படியெல்லாம் கிடையாது, இப்படிதான் இருக்கும்னு வேணும்னே கருப்பையவே எடுத்துட்டாரா. இவளுக்கு தேவை கருப்பையா, காசு தானே. சோ ரெண்டு பேரும் பிளான் பண்ணி பக்காவா பண்ணிருக்காங்க. ஏதோ ஒரு இடத்துல சின்னதா ஒரு லூப் ஹோல் விட்டுட்டதுனால அதை கண்டுபிடிச்சு ஹீரோ இது வரைக்கும் வந்துட்டாரு. தனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் ஹீரோ ஹீரோயின் கிட்ட சொல்லியுமே அவளோட தெனாவட்டு குறையல. சரி நீ இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்ட, ஆனா நான் தான் இதை பண்ணேன், இப்படிதான் பண்ணேன்னு ப்ரூவ் பண்ண உங்ககிட்ட என்னையா ஆதாரம் இருக்கு, நீ போய் இதை வெளியே சொன்னேன்னு வையேன் உன்னதான் பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நக்கல் குறையாம பேசிட்டு இருக்கா. எந்த இடத்துலயும் ஹீரோ ஹீரோயினுக்காக வச்சிருக்காரு ஒரு செக்கு. எப்ப எப்பெல்லாம் ஹீரோ வீட்டுல இல்லையோ அப்பப்பெல்லாம் ஹீரோவோட வீட்டுக்கு ஹீரோயினோட பெட்ல ஒன்னா இருக்க டாக்டர் மருந்து கலந்த இன்ஜெக்ஷனை ஹீரோயினுக்கு போட்டிருக்கான். நம்ம இதுக்கு முன்னாலேயே ஒரு விஷயம் பார்த்தோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஹீரோயினோட வீட்டுக்கு எதிர் வீட்லயே ஜன்னல் வழியா உட்கார்ந்திருக்க ஒரு குட்டி பையன் எப்பவுமே இந்த ரூமை தான் பார்த்துட்டு இருப்பான்னு. அப்படி அங்க உட்கார்ந்திருக்க குட்டி பையன் ஹீரோயினும் டாக்டரும் ஒன்னா இருக்கிறதையும் டாக்டர் ஹீரோயினுக்கு ஊசி போடுற எல்லாத்தையும் பார்த்திருக்கான். அத அவன் ஹீரோ கிட்டயும் சொல்லிட்டான், போலீஸ்லயும் சாட்சி சொல்ல ரெடியா இருக்கான். இத சொல்லி ஹீரோ ஹீரோயினை லாக் பண்ணதும் ஹீரோயினுக்கு வேற வழியே இல்ல. சரிடா எப்பா இப்ப என்னடா பண்ண சொல்ற, உனக்கு என்கிட்ட இருந்து என்னடா வேணும் சொல்லி தொலைடா, கொடுத்துட்டு அடுத்த வேலையை பாக்குறேன்டான்னு கேட்க, வேற என்ன இருபது மில்லியன் காசு ஓசியில உனக்கு வருது இல்ல, அதுல பாதி எனக்கு கொடுத்துரு அப்படின்னு ஹீரோ ஒரு டீல போட, இதை அப்படியே ஹீரோயின் டாக்டர்கிட்ட போய் சொல்றா. ரொம்ப நேரமா இதை யோசிச்சு பார்த்துட்டு இருந்த டாக்டர் வேற என்ன பண்ண முடியும், அவனுக்கு தான் உண்மைலாம் தெரிஞ்சு போச்சு இல்ல, அவன் கேட்ட மாதிரியே பாதி காசை கொடுத்துரு, நமக்கு வேற வழியே இல்லைன்னு சரண்டர் ஆக சொல்றாரு. அதாவது ஹீரோ கிட்ட. ஆனா ஹீரோயினுக்கு பணம் கொடுக்க மனசே வர மாட்டேங்குதுங்க. இல்ல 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 அவனுங்களாம் பணம் கொடுக்க முடியாதுன்னு ஹீரோயின் அடம் பிடிக்கிறா. அடியே அரைநூற்றாண்டு அரைக்கிரிக்கி மென்டல் மாதிரி பேசிட்டு இருக்காத, ஏற்கனவே நான் உனக்கு ஹெல்ப் பண்ண போய் தான் இப்ப டாக்டர் ஃபீல்டுல என் பேரே கெட்டு போய் கிடக்குது. என்ன எவ்வளவு பேர் டாக்டர்னு சொல்லிட்டு இருப்பானுங்க தெரியுமா? இப்ப நான் என்னமோ வேணும்னே தப்பு பண்ணேன்னு என் லைசன்ஸே கேன்சல் பண்ற அளவு போயிட்டானுங்க. இந்த நிலைமையில நீ நானும் சேர்ந்து பிளான் போட்டு தான் இதெல்லாம் பண்ணோன்னு தெரிஞ்சுது அம்புட்டு தான். பேசாம சொல்றதை கேளு, அவனுக்கு காசை கொடுத்துருவோம்னு டாக்டர் சொன்னா இது எல்லாத்துக்கும் மேல ஹீரோயின் போட்டா பாருங்க ஒரு பிளான். ஹீரோ இப்ப எதை வச்சு நம்மள பயமுறுத்துறான்? அந்த பையன் நம்ம பண்ணதெல்லாம் பார்த்துட்டான்னு அவனை சாட்சியா வச்சுதானே. பேசாம சாட்சி சொல்ற அந்த குட்டி பையனையே போட்டு தள்ளிட்டா நம்ம பிரச்சனை எல்லாம் முடிஞ்சது இல்ல அப்படின்னு இவ ஒரு அதிபயங்கரமான பிளான சொல்ல விட்டாம் பாருங்க டாக்டர் ஹீரோயின் கண்ணத்திலேயே பொழுக்குன்னு ஒரு ஷாட்டு. பண்ணதெல்லாம் பத்தாதுன்னு இப்ப குட்டி குழந்தைய வேற கொலை பண்ற அளவு போயிட்டியா, என்னால விடு அப்படின்னு டாக்டர் சொன்னா அடுத்த செகண்டே ஹீரோயின் தான் பணத்துக்காக என்ன வேணும்னா பண்ணுவான்றதை நம்ம சொல்லிட்டோமே. டப்புன்னு கண்ணெடுத்த ஹீரோயின் பட்டுன்னு எதிரில் இருந்த டாக்டரோட கதையை முடிச்சிடுறா. இன்னமும் யோ பிரச்சனை முடியலையே, அந்த குட்டி பையனை போட்டு தள்ளினா தானே பிரச்சனை முடியும். சோ நைட்டோட நைட்டா அவனை போட்டு தள்ளியே ஆகணும்னு இங்க இருந்து கிளம்பின ஹீரோயின் குட்டி பையனோட வீட்டுக்கு பக்கத்துல போய் நைட் ஷிஃப்ட்டுக்கு நர்ஸானா அவங்க அம்மா கிளம்பி போனதும் பையனோட வீட்டுக்குள்ள போய் சேர்ல உட்காந்துருக்க பையன் மேல ஹீரோயின் கை வச்சா அங்க ஹீரோயினுக்கு ஒரு பல்பு. சேர்ல உட்காந்துருக்கிறது உண்மையான பையனே இல்ல, பையனை மாதிரியே இருக்க ஒரு பொம்மை. என்னடா இது இப்படி ஏமாத்திட்டானுங்களேன்னு ஹீரோயின் வெக்ஸ் ஆகி நின்னுட்டு இருக்கும் போதே ரூம்ல யாரோ லைட்டை போடுறாங்க. திரும்பி பார்த்தா ஹீரோ. ஹீரோவை பார்த்த ஹீரோயின் பிபி ஆகி ஹீரோ கிட்ட சண்டைக்கு போக ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு மாடியில இருந்து தோப்புன்னு கீழே விழுறாங்க. கீழே விழுந்த இவங்களுக்கு பக்கத்துல துப்பாக்கியோட வந்து லேடி காப் நிக்கிறா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நர்ஸ் ஒருத்தவங்க வீட்டுக்கு கதவை மூட்டு போன மாதிரி ஹீரோயின் பார்த்தால அது நர்ஸே இல்ல, நர்ஸோட வேஷத்துல இருந்த லேடி காப்பு தான் கதவை மூடிட்டு போயிருக்காங்க. எப்படியும் நம்ம இறக்குன ஊசிக்கு ஹீரோயின் நேரா இங்கதான் வருவான்றது ஏற்கனவே ஹீரோவுக்கு தெரியும். அப்படி வந்தா ஹீரோயினை கட்டம் கட்டி பிடிக்கணுன்றதுக்காகத்தான் இவ எப்படியெல்லாம் பிளான் போட்டிருக்கா, அதே மாதிரி பிளானை போட்டு ஹீரோவும் ஹீரோயினை மடக்கி இருக்காரு. இப்ப மாட்டிக்கிட்ட ஹீரோயினை போலீஸ்காரங்க கார்ல ஏத்த போறப்போ அங்க வேற ஒரு கார் வந்து நிக்குது. அந்த கார்ல ஹீரோவோட வீட்டுக்கு பக்கத்துல ஒரு அம்மாவும் பையனும் இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் இறங்கி நடந்து வராங்க. அதுல கார்ல இருந்து இறங்கின பையன் கையில ஸ்டிக் வச்சுக்கிட்டு தட்டு தடு மாதிரி நடந்து வரான். சோ அந்த பையனுக்கு கண்ணே தெரியாது. எப்படி எல்லாம் வச்சிருக்கானுங்க பாருங்க ட்விஸ்ட. கண்ணு தெரியாத பையனை வச்சு ஹீரோ கண் கட்டி வித்த காட்டி ஹீரோயினை பிடிச்சிருக்காரு. இப்படி ஏமாந்துட்ட மேடான்னு தலையில கைய வச்சுக்கிட்டே ஹீரோயின் போலீஸோட போயிடுறா. இந்த பக்கம் ஹீரோ என்னதான் நம்ம ஆரம்பத்துல இருந்து ஏமாந்திருந்தாலும் கடைசியில நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு ஏமாந்தமோ அதை விட டபுள் ட்ரிபிளா திரும்ப கொடுத்துட்டோம்ல, அதோட போதுண்டான்ற மன நிம்மதியோட அங்க இருந்து நடைய கட்ட அதோட படத்தோட கதை முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கான்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.